கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல புதிய நாளிலே ஜீவனுள்ள வார்த்தைகளே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் உங்களை வாழ வைக்கும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனம். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். ஹல்லேலூயா. நாம் வாசித்த வசனத்தின் மேலே உள்ள வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது தர்மம் செய்வதை குறித்து வசனத்தில் தெளிவாய் சொல்லியிருக்கிறது. நல்ல சரியான செயல்களை செய்வது, நீதி நெறிகளை செய்வது தான் தர்மம். நாம் செய்கிறதான அந்த தர்மங்கள் அது தேவன் அறிந்தால் போதும். நம்மை வெளிப்படுத்துவதற்கோ அல்லது நம்மை கனப்படுத்தி சொல்வதற்கோ அல்ல. மற்றவர்களுக்கு செய்கிறதான உதவிகள், மற்றவர்களுக்கு செய்கிறதான நன்மைகளை அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா தாமே நமக்கு வெளியரங்கமான பலனை நிச்சயமாய் கொடுப்பார். God bless you all.